கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. நாம் இப்போது எண்ணாகமம் புத்தகம் பதினேழாவது அதிகாரத்தினுடைய கேள்விகள் மற்றும் பதில்கள் குறித்து பார்க்கலாம். மோசே இஸ்ரவேல் புத்திரருடைய பிதாக்களின் வம்சத்தினுடைய பிரபுக்களிடத்தில் ஒவ்வொரு கோலாக எத்தனை கோலை வாங்க வேண்டும்? பனிரெண்டு கோலை. மோசே இஸ்ரவேல் புத்திரருடைய பிதாக்களின் வம்சத்தினுடைய ஒவ்வொரு பிரபுவினிடத்தில் எத்தனை கோலை வாங்க வேண்டும்? ஒவ்வொரு கோல். பனிரெண்டு கோலிலும் என்ன எழுத வேண்டும்? இஸ்ரவேல் பிரபுவின் பெயர். லேவியனுடைய கோலின் மேல் யாருடைய பெயரை எழுத வேண்டும்? ஆரோனின் பெயரை. எந்த கோலின் மேல் ஆரோனின் பெயரை எழுத வேண்டும்? லேவியனுடைய கோலின் மேல். பிதாக்களின் ஒவ்வொரு வம்ச தலைவனுக்காகவும் எத்தனை கோல் இருக்க வேண்டும்? ஒவ்வொரு கோல். கோல்களை ஆசரிப்பு கூடாரத்திலே கர்த்தர் இஸ்ரவேலர்களை சந்திக்கும் ஸ்தானமாகிய எதற்கு முன்னே வைக்க வேண்டும்? சாட்சி பெட்டிக்கு முன்னே. கோல்களை எங்கே கர்த்தர் இஸ்ரவேலர்களை சந்திக்கும் ஸ்தானமாகிய சாட்சி பெட்டிக்கு முன்னே வைக்க வேண்டும்? ஆசரிப்பு கூடாரத்தில். கர்த்தர் தெரிந்து கொள்ளுகிறவனுடைய கோல் என்ன செய்யும்? துளிர்க்கும். இஸ்ரவேல் புத்திரர் ஆரோன் மோசேக்கு விரோதமாய் செய்கிற எதை கர்த்தர் ஒழிய பண்ணுவார்?
முறுமுறுக்கிற முறுமுறுப்பை. ஒவ்வொரு பிரபுவுக்கும் ஒவ்வொரு கோலாக பன்னிரண்டு கோல்களை யாரிடத்தில் கொடுத்தார்கள்? மோசேயினிடத்தில். யாருடைய கோலும் பன்னிரண்டு கோல்களுடனே இருந்தது? ஆரோனின் கோலும். பதிமூன்று கோல்களையும் மோசே சாட்சியின் கூடாரத்திலே எங்கு வைத்தான்? கர்த்தருடைய சமூகத்தில். பதிமூன்று கோல்களையும் மோசே எந்த கூடாரத்தில் கர்த்தருடைய சமூகத்தில் வைத்தான்? சாட்சியின் கூடாரத்தில். மறுநாள் மோசே சாட்சியின் கூடாரத்துக்குள் பிரவேசித்த போது லேவியின் குடும்பத்தாருக்கு இருந்த யாருடைய கோல் துளிர்த்திருந்தது? ஆரோனுடைய கோல். மறுநாள் மோசே சாட்சியின் கூடாரத்துக்குள் பிரவேசித்த போது எந்த குடும்பத்தாருக்கு இருந்த கோல் துளிர்த்திருந்தது? லேவியின் குடும்பத்தாருக்கு இருந்த கோல். ஆரோனின் கோல் துளிர்விட்டு பூ பூத்து என்ன பழங்களை கொடுத்தது? வாதுமை பழங்களை. துளிர்விட்டு பூ பூத்து வாதுமை பழங்களை கொடுத்தது யாருடைய கோல்? ஆரோனின் கோல். மோசே கர்த்தருடைய சமூகத்தில் இருந்த கோல்களை எல்லாம் எடுத்து யார் எல்லாரும் காண வெளியே கொண்டு வந்தான்? இஸ்ரவேல் புத்திரர் எல்லாரும் காண. ஆரோனின் கோல் யாருக்கு விரோதமான அடையாளமாகும்? கலகக்காரருக்கு. ஆரோனின் கோல் கலகக்காரருக்கு விரோதமான அடையாளமாகும் பொருட்டு அதை திரும்பவும் எங்கே கொண்டு போய் வைக்க வேண்டும்?
சாட்சி பெட்டிக்கு முன்னே. ஆரோனின் கோலை திரும்பவும் சாட்சி பெட்டிக்கு முன்னே கொண்டு போய் வைக்கும்போது எதை ஒழிய பண்ணலாம்? இஸ்ரவேலர்கள் கர்த்தருக்கு விரோதமாய் முறுமுறுப்பதை. இஸ்ரவேலர்கள் கர்த்தருக்கு விரோதமாய் முறுமுறுப்பதை ஒழிய பண்ணும்போது அவர்கள் என்ன செய்ய மாட்டார்கள்? சாக மாட்டார்கள். கர்த்தர் தனக்கு கட்டளையிட்டபடியே செய்தவன் யார்? மோசே. இதோ செத்து அழிந்து போகிறோம் யார் யாரை நோக்கி கூறியது? இஸ்ரவேல் புத்திரர் மோசேயை நோக்கி, நாங்கள் எல்லாரும் அழிந்து போகிறோம் யார் யாரை நோக்கி கூறியது? இஸ்ரவேல் புத்திரர் மோசேயை நோக்கி, எதன் கிட்டே வருகிற எவனும் சாகிறான். கர்த்தரின் வாசஸ்தலத்தின் கிட்டே. கர்த்தரின் வாசஸ்தலத்தின் கிட்டே வருகிற எவனும் என்ன செய்கிறான்? சாகிறான். நாங்கள் எல்லாரும் செத்துதான் தீருமோ? யார் யாரிடம் கூறியது? இஸ்ரவேல் புத்திரர் மோசேயிடம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து பாதுகாத்து பராமரித்து வழி நடத்துவாராக. நீங்கள் இந்த கேள்விகளை கேட்டு உங்களுக்கு பதில்கள் தெரிகிறதா என்று உங்களை நீங்களே சோதித்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.